ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ராடக்ட் ரிவ்யூ பார்ப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ பண்ண சொன்னாங்க. அதை பற்றி பார்ப்போம். ERGON இது வந்து பார்த்திங்கன்னா இதோட டெக்னிக் நேம் வந்து கிறிசாக்சிமித்தில் 44.3%ங்க. இது படர்ந்து ஊடுருவி வேலை செய்யும் ஒரு ஃபங்கிசைடுங்க. இது என்ன பண்ணும்னா நம்ம செடியில் அடிக்கும்போது மேலாகப்பட்டாலுமே இலையின் பின்பக்கம் மற்றும் தண்டு, வேர் என அனைத்து பகுதியிலும் படர்ந்து வேலை. செடியில் இருக்கிற பூஞ்சான் அந்த செல்களை தாக்கி பூஞ்சான் வளர்ச்சி குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வகை பூஞ்சான் வந்து தாவரங்களை தாக்காமல் இருக்க தடுக்குங்க. இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா பயிர்களுக்கும் பயன்படுது. திராட்சையில் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சாம்பல் நோய், சாம்பல் நோய், உருளைக்கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா முன்கர்கள், பின்கர்கள், நெல் பயிரில் வந்து பார்த்திங்கன்னா இது குலை நோய் மற்றும் உரைக்கர்கள், மிளகாயில் வந்து பார்த்திங்கன்னா பலாலுகள், மக்காச்சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா டார்சிக்கம் இலைக்கர்கள், துருநோய், கோதுமையில் வந்து பார்த்திங்கன்னா துருநோய் மற்றும் இலைக்கர்கள், தக்காளியில் முன்கர்கள் மற்றும் பின்கர்கள், கிர்கின்ஸ்லேயும் முன்கர்கள் பின்கர்கள், பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா லீப் ஸ்பாட். இந்த மருந்து அனைத்து வகையான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த மருந்தோட அளவு பார்த்திங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 10 மில்லி இல்லது 15 மில்லி கொடுக்கலாம். தாவரங்களில் பூஞ்சானத்தை கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பயிர்களில் ஹார்மோன் அளவை மேம்படுத்தும், குளோரோஃபில் அளவை மேம்படுத்தும். இது உலைச்சேர்க்கை அளவை மேம்படுத்தி விளைச்சல் மற்றும் தரத்தை அதிகரிக்க செய்யும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் என் நம்பர் தரேன். fungicide, பூச்சி மருந்து இந்த மாதிரி மருந்துகளை பற்றி விளக்கம் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆலோசனை பண்ணுவோம். நன்றி.